பாலம் அமைத்து தர வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த தமிழக வெற்றிக் கழகத்தினர். சேலம் மாவட்டம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்ககிரி மேற்கு ஒன்றியத்தில் அரிசி ராமணி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியான செட்டிப்பட்டி சந்தையிலிருந்து இலுப்பை குட்டைக்காடு பகுதிக்கு செல்லும் சரபாங்கா நதி பெருமழை காலங்களில் இந்த நதியை கடப்பதற்கு பாலம் இல்லாமல் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மற்றும் பள்ளி கல்லூரி செல்லும் குழந்தைகள், மாணவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகப்பட்டு உள்ளனர். இந்த நதியை கடக்கின்றனர். மழைக்காலங்களில் தண்ணீர் அதிகரித்து செல்லும் போது தங்கள் பகுதியிலிருந்து வேலைக்கு செல்லும், ஊருக்கு செல்லும் நபர்கள் 4 கிலோமீட்டர் பாதையில் கடக்க வேண்டிய சூழல் உள்ளது. அந்த பாதையில் இருசக்கர வாகனம் மட்டுமே செல்லக்கூடிய நிலையில் பாதை உள்ளது. அவசர மருத்துவ காலங்களில் அவசர ஊர்தி வந்து செல்லவும் வேறு எந்த ஒரு பாதை இல்லை. வேலைக்காக செல்வதற்கான பாதை எதுவும் இல்லாததால் அந்த பாதையை உடனடியாக சீரமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழக கட்சியின் சார்பில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கோரிக்கை வழங்கப்பட்டது. தொடர்ந்து பலமுறை மனுக்கள் வழங்கியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது அதிக அளவில் மழை பெய்து வருவதால் அந்த பகுதியில் பயணிக்க முடியாத சூழல் உள்ளது. பள்ளி குழந்தைகள் அந்த வழியாக பயணம் மேற்கொள்ளும் போது தங்களின் உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை உள்ளது. உடனடியாக தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் அந்த பகுதியில் பாலம் அமைப்பதற்கான பணியை மேற்கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தினர் V. Adikesavan, M. Vignesh, Manikandan, Sathish, Selvam, Anandaraj, Palanisamy, Palaniappan, Chinnaiyappan, Balamurugan உட்பட தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வருகை புரிந்து உள்ளே செல்ல முற்பட்டனர். காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி 4 நபர்கள் மட்டுமே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு வழங்க அனுமதி வழங்கினர். சிறிது நேரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது.